Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். ரெண்டுமே ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயமா இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் ஆல் விஷயம் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ethirneechal அப்படின்ற சீரியல் இப்போ நிறைவுக்கு வரப்போகுது. கிட்டத்தட்ட டிஆர்பியோட ராஜாவாக இருந்துட்டு இருந்த, கிங்காக இருந்துட்டு இருந்த ஒரு சீரியல் தான் வந்து நம்மளோட ethirneechal அப்படின்ற சீரியல். அந்த சீரியல் இப்போ நிறைவுக்கு வரப்போகுது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஏன் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சீரியலில் வந்து கிட்டத்தட்ட வந்து ரொம்பவே போராக போயிட்டு இருக்கிறதுனால, ரொம்பவே கதை கொஞ்சம் மங்கலாக இருக்கிறதுனால, ஒரு சில பர்சனல் ரீசன்ஸ்க்காகவும் கதையை வந்து நிறைவு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த சீரியலில் இருக்க ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டும் ஒரு ஒரு ப்ரொடியூசர்ஸும், அது மட்டும் இல்லாமல் நிறைய கலைஞர்கள் இப்போ தனித்தனியாக இன்ஸ்டாகிராமில் நிறைய சோகமான விஷயங்களை ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்களுக்கு இவ்வளோ மெமரிஸ் இருக்குது, அவ்வளோ மெமரிஸ் இருக்குது, என்ன நடந்துச்சு, அது நடந்துச்சு, இப்போ நான் எல்லாமே மிஸ் பண்ண போகிறோம்னு சொல்லி ஒரு ஒருத்தவங்களும் அவங்க ஆதங்கத்தை தெரிவிச்சிட்ருக்காங்க. அந்த வரிசையில் ஹரிப்ரியா அந்த கேரக்டரில் ரொம்பவே முக்கியமான கேரக்டர் பண்ணக்கூடியவங்க, அவங்க இப்போ சோசியல் மீடியாவில் ஒரு சில விஷயங்களை பதிவு பண்ணியிருக்காங்க. அதை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கடைசியாக அந்த வீட்டில் எடுத்த நிறைய புகைப்படங்கள், அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல நான் நடிச்சிருந்தேன், இந்த சேரில் தான் நான் உட்காந்துட்டு இருப்பேன், அது மட்டும் இல்லாமல் இந்த சீனில் தான் நான் நிறைய சீனில் வந்துகிட்டு இருப்பேன், இந்த ஃப்ரேம் தான் எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஃப்ரேம், இவங்க கூட தான் நான் அந்த ஃப்ரேமில் நின்றுட்டு இருப்பேன், நான் இவங்கள மிஸ் பண்ணுறேன் அவங்கள மிஸ் பண்ணுறேன்னு சொல்லி எல்லார் கூடயுமே சேர்ந்து குழு கூட சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க, டேரக்டர்ஸ் கூட. அது மட்டும் இல்லாமல் கடைசியாக டப்பிங் பண்ணுற அந்த வீடியோவுமே போட்டிருக்காங்க. அதில் அவங்க ரொம்பவே மெல்ட்டிங்காக அழுகுற மாதிரி தான் கிட்டத்தட்ட இருக்காங்க. அதை பேசும்போதே ரொம்பவே எமோஷனல் ஆன மாதிரியும் நமக்கு நல்லாவே தெரியுது. ஸோ இதுதான் இப்போ social media hot of the டாப்பிக்காக போயிட்டுருக்கு. ஸோ நிறைய பேர் வந்து ரெக்வஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அட்லீஸ்ட் ethirneechal சீரியலை முடிக்காதீங்க, அப்படி முடிக்கிற மாதிரி இருந்தால் பார்ட் டூவாக சீக்கிரமாக எடுங்க அப்படின்னு சொல்லி. பட் எதுக்குமே வந்து அவங்க செவிசாய்க்கிற மாதிரி தெரியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து என்ன இது கொஞ்சம் கொஞ்சமாக சீரியல் வந்து டம்ப் ஆகிட்டே இருக்குன்னு சொல்லி ஃபேன்ஸ் ஃபீல் பண்ணும்போது திடீர்னு அந்த சீரியல் வந்து ஓகே அப்படியே அப்புறம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் நம்மளோட ஹரிப்ரியா ரொம்பவே மிஸ் பண்ணுறேன், என்னால் வந்து சுத்தமாக வந்து அழுகை கண்ட்ரோல் பண்ண முடியல, கூடிய சீக்கிரம் வந்து நான் வந்து பெரிய சீரியலில் கமிட் ஆகிறேன், உங்களை மறுபடியும் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி ஆடியன்ஸ் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன நடக்குதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமல்ஹாசன் சார் அவங்களோட பொண்ணான ஸ்ருதிஹாசன் ரீசெண்டாக இந்தியன் டூ அப்படின்ற படம் வந்து ரிலீஸ் ஆக போது அதோட இசையமைப்பு விழா வந்து நடைபெற்றுச்சு. அப்படி இருக்கும் சமயத்தில் அந்த விழாவில் ஸ்ருதிஹாசன் மேடம் பாட்டு பாடியிருந்தாங்க, நடனம் ஆடியிருந்தாங்க, பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அதில் அவங்க பேசிட்டு எல்லாமே பண்ணும்போது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எங்கள் அப்பாவோட பாடல்களை, அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பாவோட வாழ்க்கையை கௌரவிக்கிறதுல நான் ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். எந்த பொண்ணுக்கு இந்த சான்ஸ் கிடைக்கும், ஆனால் எனக்கு கிடச்சிருக்கு, அதை நான் கண்டிப்பாக தவற விட போகிறது கிடையாது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. இன்னொரு முக்கிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பாவோட பாடல்கள்லாம் எடுத்து அதில் இருக்க முக்கிய வரிகள்லாம் எடுத்து சேகரித்து பாட்டு அமைச்சு கொடுக்கறதுக்கு என்னோட டீம் எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்தாங்க. அது எனக்கு ரொம்பவே சந்தோஷம். நான் வந்து ஸ்டேஜில் பாட்டு பாடும்போதும் டான்ஸ் ஆடும்போதும் அவரை பற்றி நான் நிறைய விஷயங்கள் பண்ணும்போதும் எங்கள் அப்பா கீழே உட்காந்து அதை ரசித்து ருசித்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் முகத்தில் ஒரு சின்ன புன்னகை கொடுக்குறதே எனக்கு ரொம்பவே சந்தோஷத்தை கிடைக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொண்ணாக எனக்கு அது ரொம்பவே வந்து நம்ம அப்பாவை நம்ம சிரிக்க வச்சுட்ருக்கோம், சந்தோஷமாக வச்சுட்ருக்கோம், அவர் எந்த ஒரு எதுவுமே இல்லாமல் ரொம்பவே நிம்மதியாக இருக்கார் அப்படின்ற சந்தோஷத்தை எனக்கு அளிச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக நான் வந்து மென்மேலும் இதை பற்றி நான் பண்ண தான் போகிறேன், எங்கள் அப்பாவோட பேரை நான் நிலைநாட்ட தான் போகிறேன் tamil சினிமாவில், அதை நான் எக்காரணத்து கூட விட போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லி ஸ்ருதிஹாசன் மேடம் சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரெண்டு நியூஸ் தான் hot social media talk of the டவுனாக போயிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க நம்ம சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.